சூரிய ஒளி எப்படி எலக்ட்ரிசிட்டியாக மாறுது? சூரியனோட ஆற்றலை எலக்ட்ரிசிட்டியாக கன்வெர்ட் பண்ணுற டிவைஸை தான் சோலார் பேனல்னு சொல்லுவாங்க. அந்த சோலார் பேனலோட மத்தியில் ஃபோட்டோவால்டெக் செல்ஸ்னு சொல்லப்படுற ஒளி மின்னழுத்த செல்கள் இருக்கு. இந்த ஃபோட்டோவால்டெக் செல்ஸ்ல நிறைய சோலார் செல்ஸை செமிகண்டக்டர் மெட்டீரியலான சிலிக்கானால தயாரிப்பாங்க. இந்த சோலார் செல்ஸ்ல டைரக்டா சூரிய ஒளி படும்போது அதுக்குள்ள இருக்க எலக்ட்ரான் ரியாக்ட் ஆகி அது எலக்ட்ரிசிட்டியா கன்வெர்ட் ஆகுது. இந்த Solar Panel மூலியமா எலக்ட்ரிசிட்டியை ஜென்ரேட் பண்ண முடியும்னு இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினவர் தான் அமெரிக்க கண்டுபிடிப்பாளரான சார்லஸ் ஃப்ரிட்ஸ். ஃபர்ஸ்ட் சோலார் பேனலை அறிமுகப்படுத்தின நாடு தான் அமெரிக்கா. அதை தொடர்ந்து பல நாடுகள் சோலார் பேனல்களை பயன்படுத்தினாங்க. சோலார் பேனல்களை அதிக அளவு தயாரிச்சு முதல் இடத்துல இருக்க நாடு தான் சைனா. இந்தியாவில் சொந்தமாக தயாரிக்கப்பட்ட சோலார் பேனல்களை வச்சு இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் சோலார் பவர் ப்ராஜெக்டை ராஜஸ்தான்ல இருக்க பொக்ரான்ற இடத்துல ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ கூட ரீசெண்டாக வந்த நியூஸ்ல தாத்ரா அண்ட் நாகர் ஹவேலி டாமன் அண்ட் தியூல தியூன்ற இடத்துல கம்ப்ளீட் சோலார் பவர் ப்ராஜெக்டை கொண்டு வர போறதா Ministry of New and Renewable எனர்ஜியோட மினிஸ்டரான mister Pralhad Joshi இதை தெரிவிச்சிருக்காரு. இந்த சோலார் பேனல்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.